அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று வெள்ளிக்கிழமை ஆசாட நவராத்திரியின் இரண்டாவது நாள். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதும், உங்க குடும்பத்திற்கு வறுமையே வராது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன, இந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரியின் இரண்டாவது நாள் நம்மளுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமையோடு வருகிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பான இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். நிச்சயம் உங்க குடும்பத்திற்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பின்னால் வரக்கூடிய சந்ததியினருக்கும் கூட வறுமை அப்படிங்கிறதே வராது. பொதுவாக ஆஷாட நவராத்திரியில வாராகி அன்னையை பிரதானமாக நாம வழிபாடு செய்வோம். அம்பிகையை வெவ்வேறு வடிவங்களாக வழிபாடு செய்யக்கூடியதுதான் இந்த ஆஷாட நவராத்திரி. அப்படி இந்த ஆஷாட நவராத்திரியில இன்று இரண்டாவது நாள் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடியது ரொம்பவே சிறப்பானதாகும். இந்த நாள்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கி, தரித்திர நிலைகள் நீங்கி, தனம் தானியம் செல்வம் பொருள் பொன் சேர்க்கை ஏற்பட வேண்டும் அப்படி என்றால் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இந்த முறையில் சொல்லுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில நீங்க கேட்டது கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரம் தாங்க இந்த மந்திரம். வாராகி அன்னை இன்றைய காலகட்டத்துல கலியுக கடவுளாக பலருக்கும் விளங்கக்கூடியவள். இந்த வாராகி அன்னையை நாம வழிபடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இருக்கக்கூடிய எதிரிகள் அழிவார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் வீண் சண்டை சச்சரவுகள், நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆஷாட நவராத்திரி நீங்க வழிபட்டாலும் வழிபடாவிட்டாலும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லுங்க. அம்மா, நான் ஆஷாட நவராத்திரி எல்லாம் செய்யல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை செய்யலான்னு இருக்கிறேன், இந்த மந்திரத்தை சொல்லி நாங்க வழிபாடுகள் செய்யலாமா அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும். தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இப்போ நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது ஒருவருக்கு 3 வேளை உணவு ரொம்ப முக்கியம். அந்த உணவு கூட இல்லாம இந்த காலகட்டத்துல நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி வறுமையின் பிடியில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இன்றைய நாளை தவற விடாதீர்கள். இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமைகள் தரித்திர நிலைகள் ஓடிவிடும். அதனால நம்மளுக்கு இதுல பொருள் விரயமோ நேர விரயமோ இல்ல பண விரயமோ நம்மளுக்கு ஏற்பட போவது கிடையாது. நீங்க எப்பொழுதும் இப்ப ஆஷாட நவராத்திரி செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களும் செய்யலாம். ஆஷாட நவராத்திரி எல்லாம் இல்ல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாங்க வீட்டுல சின்னதா ஒரு பூஜை செய்வோம், அப்ப இந்த மந்திரத்தை சொல்லி நாங்க வழிபாடு செய்யலாமா? தாராளமா செஞ்சுக்கோங்க. வாராகி அன்னையினுடைய படம் விக்கிரகம் எது இருந்தாலும் சரி, அதை நல்ல விக்கிரகமாக இருந்தால் அபிஷேகம் செய்து அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. திருவுருவ படமாக இருந்தால் ரொம்ப விசேஷம், நீங்க அபிஷேகம் செய்ய தேவையில்லை.
நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிகப்பு நிற மலர், அதாவது செம்பருத்தி பூ கிடைத்தால் தவற விடாதீங்க, அதையும் நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெய்வேத்தியமாக ஏதாவது கிழங்கு வகைகளை வந்து நீங்க வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபம். நீங்க வாராகி அன்னைக்கு நான் ஏற்கனவே 9 நாட்களும் இந்த ஆஷாட நவராத்திரியில என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த தீபத்தை வந்து நீங்க ஏத்திக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்க 27 முறை சொல்லணும். அதற்கு முன்பாக நீங்க ஒரு கண்ணாடி பவுலு, அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய தட்டை தவிர்த்துட்டு மற்றது நீங்கள் அதாவது செம்பு இல்லைன்னா பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தட்டாக எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கண்ணாடி பவுல் அந்த மாதிரி இருக்குதுன்னா கூட அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எவர் சில்வரையும் பிளாஸ்டிக்கையும் நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். 27 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. 5 ரூபாய் நாணயம் தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒவ்வொரு முறையும் சொல்லி அந்த 1 ரூபாய் நாணயம் நல்ல சத்தம் வர்ற மாதிரி மேலிருந்து அந்த தட்டில் வந்து நீங்கள் போடணும். வஜ்ரகோஷம் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே முதல்ல 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாணயத்தை போடுங்க. அந்த நாணயத்தின் சத்தம் ரொம்ப அதிகமாக கேட்கணும், அந்த மாதிரி நீங்க போடணும். 27 முறை இந்த வஜ்ரகோஷம் மந்திரத்தை சொல்லி அந்த 27 நாணயங்களால நீங்க வந்து வாராகி அன்னையை வந்து அர்ச்சனை செய்து தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இது மாலை 6 மணிக்கு மேல நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். இதை வந்து ஆசாட நவராத்திரி கடைப்பிடிப்பவர்கள் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. வெள்ளிக்கிழமையில நாங்க இன்னைக்கு செய்யலான்னு இருக்கிறோம், இதை செய்யலாமா? தாராளமா செய்யுங்க. நவராத்திரி 9 நாளும் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் தான் செய்ய வேண்டும் அப்படின்னு எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. கட்டாயம் யார் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சு பாருங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள், தரித்திர நிலைகள் நீங்கி ஒரு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். பொதுவாகவே நாம வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தேவியை வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். இதுல ஆஷாட நவராத்திரியின் இரண்டாவது நாளாகவும் நம்மளுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமையாகவும் இருப்பது கூடுதல் சிறப்பானது. இப்படி இருக்கக்கூடிய இந்த நாளை இன்றைக்கு எப்பொழுதுமே தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பா நீங்க வீட்டுல ரொம்ப ரொம்ப எளிமையா வழிபாடு செய்யுங்க. சக்கரவள்ளி கிழங்கு இருக்குதா, அதை வந்து நீங்க நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க.
இல்லை வேற எதுவுமே எங்ககிட்ட இல்லை, மாதுளம் பழத்தை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப எளிமையாக உங்கள் வீட்டில் வழிபாடு செய்யுங்க. வழிபாடு அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு நெய்வேத்தியம் செய்யணும், நிறைய வேலைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும், இதெல்லாம் எங்களுக்கு செய்கிறதுக்கு டைம் இல்லை, நாங்கள் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு ரொம்ப டயர்டாக வந்திருக்கோம், இந்த மாதிரியான காரணங்களை தயவு செஞ்சு நீங்கள் யோசிக்காதீங்க. நான் எல்லாராலையும் ரொம்ப எளிமையாக வழிபாடு செய்யக்கூடிய வகையில் தான் நான் ஒவ்வொரு வழிபாடுமே பரிகாரங்களுமே நான் சொல்லுவேன். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்கள் வீட்டில் வாராகி அன்னையினுடைய படம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி சிகப்பு நிற திரியால் அந்த தீபத்தை ஏற்றி வாராகி அன்னையை அதில் ஆவாகனம் செய்யுங்க. இப்படி செஞ்சதுக்கு அப்புறமாக நீங்கள் வாராகி அன்னைக்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னு வாராகி அன்னையை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். அருகில் இருக்கக்கூடிய வாராகி அன்னை ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பா அங்கேயும் சென்று வாராகி அன்னையை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி நம்மளுடைய பல ஜென்ம பாவங்களையும் நீக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட இந்த நவராத்திரியில வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று வாராகி அன்னையிடம் வாராகி அன்னையின் இந்த மந்திரத்தை சொல்லி யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் எல்லா துன்பங்களையும் நீக்கி சகல சௌபாக்கியங்களோடு வாழ்வார்கள். கட்டாயம் இந்த நாளை தவற விற்றாதீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.